அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. தனுசு ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு விபரீத யோகம், தனுசு ராசியில் நடக்கக்கூடிய குருலட்சுமி யோகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ரொம்ப நாளாக தனுசு ராசிக்காரர்கள்லாம் பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள், தடைகள் எல்லாம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து தனுசு ராசி கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட வந்து தனுசு ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னா, தனுசு மீனத்தில் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே நிறையா சொல்லுவேன், இந்த குரு இருக்கிற வீட்டு, இந்த குருவினுடைய அதிபதி இருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுற ஆளுங்க. நவகிரகத்தில் குரு கொடுத்தாருன்னா பதினாலு வருஷத்தில் சீக்கிரமாக கொடுத்து செட்டில் பண்ணிடுவார். அதே குரு கெட்டு போயிட்டார் அப்படின்னா ஏண்டாப்பா வாழ்க்கை வாழ்கிறோங்கிற அளவுக்கு பிச்சு எடு பிச்சு பேனை பார்த்து விடுவார். அதுதான் குரு. அப்போ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், அவமானங்கள், கஷ்டங்கள், ஏகப்பட்ட விரயங்கள் எல்லாம் தாண்டி, உடல் வேதனை, மனவேதனை, குடும்ப வேதனை எல்லாத்தையும் தாண்டி ஏழரை சனி எல்லாம் போட்டு பிச்சு ஒரு பெரட்டி ஒரு வாழ்க்கையை ஒரு நாசம் பண்ணி தூக்கிட்டு வந்தது. இதுக்கு மேலே வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இதுக்கு மேலே நடக்க போகுது. ரொம்ப நாளாக இத்தனை வருஷம் பொறுமை, நான் ஏற்கனவே பழைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப தனுசு ராசிக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றம் வரப்போது, பொறுத்துருங்கன்னு சொன்ன அந்த காலகட்டம் இப்போ வந்துருச்சு. ஏன்னா கு அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்கர பயணம் ஸ்டார்ட் பண்ண போகிறார். கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு. பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை இந்த டிராவல் ஆனது நீடிக்கும். குருவினுடைய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி நன்மை, குரு வந்தால் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஒரு வெங்காயமும் நடக்காது. நிறைய பேரை போய் கேட்டு பாருங்க, குரு தசையில் அவன் என்ன சின்ன படுறான்னு போய் கேட்டு பாருங்க. போட்ட காசு எடுக்க முடியாமல் கடனை கொடுத்துட்டு ஜாமீனை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு அவங்க வட்டியை கட்டிக்கிட்டு கௌ அவமானத்தை செஞ்சுக்கிட்டு கௌரவத்துக்காக போட்ட காசை திருப்பி மேலே போட்டு போட்டு சமாளிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்த உண்மை. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க குரு வந்தால் அப்படி கழட்டிடுவார்கள், அதெல்லாம் ஒரு வெங்காயம் கழட்ட மாட்டார். உங்களுக்கு குருவானவர் லக்னத்துக்கு எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் அந்த குரு வேலை செய்வார். சும்மா குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி வச்சுக்கிட்டு குரு ஆஹா ஓஹோ அப்படின்னு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் தான் வச்சுட்டு உட்காந்துருக்கணுமே தவிர உங்களுக்கு இன்னும் பெருசாக ரிசல்ட் வராது. அப்போது வக்கரமாகக்கூடிய ரிஷபத்துக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். அப்போ வக்கரமாகக்கூடிய குரு ரிஷபத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்? அப்போ தான் ரிஷபராசிக்காரர் வந்து இந்த நாலு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை வந்து பார்க்க போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் குருவுக்கு. ஆனால் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிளன்சிங் பண்ணுவார்னு பேர். அதாவது கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சுத்தப்படுத்துவார். குருவுக்கு மூணு தாத்பரியம் தான். ஒன்று, இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது, அதாவது கர்மாவை அந்த வீட்டை சுத்தப்படுத்துவார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுவார், வழிநடத்துதல். இதுதான் குருவினுடைய தாத்பரியம். அப்போ தனுசு ராசிக்கு நடக்கக்கூடிய ஏழு விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பாதுகாக்கக்கூடிய அமைப்பு. தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க, கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்றுங்க.
ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. எதையும் யோசித்து பேசுங்கள், கண்டிப்பாக ரிஸ்க்கு வேண்டாம். எதையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள் படிப்பில் வந்து நிலவிய பிரச்சனைகள்லாம் சரியாக போகுது. வியாபாரம், தொழில் நல்ல முன்னேற்றமெல்லாம் கிடைக்க போகுது. அதே மாதிரி அக்கால் தங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி ஆக போகுது. திருமண வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகுது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடன் இருக்கக்கூடிய அந்த உறவு வேறுபாடு, கருத்து வேறுபாடு எல்லாம் மெல்ல மெல்ல அப்படி நீங்க போகுது. அண்ணன் தம்பி உறவு சிக்கல்கள் எல்லாம் சரியாக போகுது. கவனமாக பேசுறதை மட்டும் கொஞ்சம் கவனமாக யோசித்து பேசுங்க. எடுத்தான் கவுத்தன்னு எந்த எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. யாருக்கும் கமிட்மெண்ட் அன்னெசரியாக கொடுக்காதீங்க. ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நல்லபடியாக உடம்பு பார்த்துக்கிறது ரொம்ப மிக முக்கியம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம் கண்டிப்பாக பிறக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டை ஜெயிக்கணும் அப்படிங்கிற அமைப்பை தேடி நீங்கள் ஓடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்க கொடுக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையை வந்து ஒரு சோதனை கொடுத்துட்டார். இத்தனை நாளாக சோதனை கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே வாழ்க்கையை மாற்ற போகிறார். உங்கள்கிட்ட திட்டங்கள் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனை, பல சிக்கல்கள், குடும்பத்தில் ஏகப்பட்ட கலகங்கள், அடிதடி சண்டை, முற்றல், மோதல், டைவர்ஸ் வரைக்கும் போய் எல்லாம் பல பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருந்த அந்த தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் பிரச்சனைலாம். மீண்டும் கணவி மனைவிகள்லாம் ஒன்றாக வாழக்கூடிய காலகட்டமாக வருது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. வேலை உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா கிடைக்கும். பிஸ்னஸ் விஷயங்கள்ல எல்லாம் இதுக்கு மேலே ஒன்று ஒன்றா கை கூட ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி தராமல் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒன்று ஒன்றா வசூலாகக்கூடிய அமைப்பாக தனுசு ராசிக்கு வருது. கேட்காமல் பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கொண்டு வந்து கொடுக்க கொடுப்பாங்க. இதனால் கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே குரு வந்தாச்சு அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காசை சுப விரயமாக மாற்றிடணும், அதாங்க விதி. வேலையில் இருக்கக்கூடிய கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமல் இங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கு அலாடிட்டு வேலை பார்க்குறது அதிகமாக இருக்கும். ஆனால் சம்பளம் கம்மியாக இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன், நல்ல ஒரு பதவி எல்லாம் தேடி வரும். முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை எல்லாம் தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ எல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. இந்த குரு பெயர்ச்சியோட அப்புறம் மாறி போயிடும். பொறுமையாக இருப்பது தான் உங்களுக்கு பல பிரச்சனை நிவர்த்திக்கு ஒரு வழிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்களுடைய கடைசி காலத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒட்டுமொத்த சாராம்சமே அதுதான். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க, எந்த காரியத்தையும் நடக்காமல் போகாது. இதுக்கு நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் ஆற போட்டு அமைதியாக நிதானமாக யோசித்து, ஏன்னா உங்களுக்கு தனுசுங்கிறது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கோவப்பட்டுரும், அடிக்கிறது, சண்டை போடுறது, கோபத்தை காட்டுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களை நிதானமாக வச்சுக்கோங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சில கர்மங்களை தீர்ப்பதற்குரிய அமைப்பாக பிறக்கப்படக்கூடியது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு, மீனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கர்மத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஏன் அதிகமாக இருக்கும்னா அதுக்கு காரணம் நிறைய காரணங்கள் உண்டு. அதை நான் அப்புறமா பின்னாடி சொல்கிறேன். இப்போ தனுசு ராசியில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சென்னை திருவான்மையூரில் இருக்கக்கூடிய முருகன் பெருமானுடைய கோவிலுக்கெல்லாம் போய் வழிபட்டு வருவது நல்லது. சென்னை அறுபடைங்கிறதுக்கு இல்லை, எங்கே முருகன் கோவில் இருக்கோ போய் வழிபட்டு வர்றது நல்லது. மிக முக்கியமாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. எப்பயுமே இந்த பௌர்ணமியில் போய் வழிபடுறதுலாம் அப்படிலாம் கிடையாது. முருகனை எப்போ வேணால் போய் தரிசிக்கலாம், எப்போ வேணால் போய் பார்க்கலாம். இதுக்கு நாலு நட்சத்திரம்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்காதீங்க. வளர்பிறையில தான் போகணும், தேய்பிறையில தான் போகணும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக போங்க, நான் கண்டிப்பாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடுத்தம் கவுத்தன் பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதை ஸ்பாயில் ஆகிடும். ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் அது தெரியும், எனக்கு இது தெரியும், நான் அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன், என்கிட்ட பெருசாக அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நிறைய ஊதி விட்டுருவாங்க. ஆனால் ஜனங்க வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னா இவன் வந்து வெறும் வெட்டு வெட்டு தான் வாய் தான் பேசுவாங்கன்னு சொல்லி உங்களை பின்னாடி மதிக்க மாட்டாங்க. முன்னாடி விட்டு பின்னாடி தப்பாக பேசுவாங்க. ஸோ எடுத்தம் கவுத்தன் பேசிட்டு கண்டிப்பாக உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம். என்ன முடியுமோ அதை மட்டும் பேசுங்க. அன்னெசரி கமிட்மெண்ட், அன்னெசரி லோட், தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு அப்புறம் எனக்கு குத்துதே குடையுதேங்கிறத தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களால் எந்த சுமையை தூக்க முடியுமோ அந்த சுமையை மட்டும் தூக்கி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்த பழகிக் கொள்ளுங்கள். ஆடம்பரம் வேண்டாம், அவசர வாக்கு வேண்டாம், அவசரத்துக்காக எதையும் செய்யாதீங்க. அடுத்தவங்ககிட்ட பேரை சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தயவு செய்து இது பண்ணாங்க. தனுசு ராசிக்காரர்கள் செய்ய தவறு என்ன அப்படின்னா, அடுத்தவங்கள்ட்ட நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. கூடயே ஒரு லோடு வண்டியை பிரச்சனையும் தூக்கிட்டு வருவாங்க. தயவு செய்து அந்த பிரச்சனையை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. குடும்பத்தோட அந்யோன்யமாக ஒத்து போயிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் ஃபாலோ பண்ணாவே போதும். நிச்சயமாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு இந்த குரு பகவான் நல்ல மாற்றத்தை கொடுத்து வக்கர பயிற்சியில் பெரிய லெவலில் மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி குரு பார்க்க கோடி நன்மை நான் ஏற்கனவே சொன்னது தான். அப்போ குருவானவர் உங்கள் தனுசு லக்னத்துக்கு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தனுசு ராசிக்கு வந்து அதிபதி குருவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லவராக இருக்காரா, கெட்டவராக இருக்காரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, எந்த மாதிரி வேலை செய்கிறாங்க உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருநிலையை பொறுத்து தான் முடிவு செய்யுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு, ஆக மொத்தம் இந்த நடக்கக்கூடிய இந்த வக்கர பயிற்சி வந்து தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போது பொருளாதார ரீதியாக காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் அனைவருமே வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லி இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், சரியாக திட்டங்களை தீட்டுங்கள், சிறப்பாக திருமணத்தை செய்து நடத்திக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை செக்யூர்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவில் வேறொரு பதிவை பார்க்கலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும்.